ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சங்கம் சேலம் கிளைச்சங்கத்தின் சார்பாக முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இரவு எட்டு மணியளவில் தாதம்பட்டி காந்தி நகர் பகுதிகளில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரில் அருப்பிரசாதமான இட்லி சாம்பார் மற்றும் வாழைப்பழம் ஆகியவை சுமார் நூறு நபர்களுக்கு குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் அன்னதானம் வழங்கப்பட்டது தானத்தில் சிறந்த அன்னதானத்தை வழங்கிய இன்றைய உபயதாரர் திரு பிரகாஷ் திருமதி மோகனா பிரகாஷ் மற்றும் இவரது குடும்பத்தினர்கள் தாரமங்கலம் இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கோபிநாத் ஏழு எட்டு ஏழு ஒன்று மூன்று ஒன்பது ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நன்றி வணக்கம் கடத்தம் தின்ஜம்ஜம் தாந்தம் கடத்தாத்தம் தாந்தம் கடந்த கதாம் அளவிலா தர்மம் செய்யும் அரங்கனே வருக வரு